எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா, ஸ்ரீமதி நிகமாந்த மகா தேசிகாய நமகா. இப்பொழுது வாயு புத்திரனின் மகிமைகள் அப்படின்ற இந்த சுந்தரகாண்ட தொடரில் இப்போ நம்ம நாற்பத்தி ஐந்தாவது எபிசோடில் இருக்கோம். இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நாற்பத்தி நாலு எபிசோடை நம்ம முடிச்சிருக்கோம். பார்க்காதவா கேட்காதவா அந்த வீடியோ செஷனை போய் பாருங்கள். நிச்சயம் இதை நம்ம கேட்குறதால நம்ம ஆத்த நல்ல சுப காரியங்கள், மங்கள காரியங்கள், நம்ம இது வரைக்கும் நடக்கணும்னு நினச்ச ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கும். பெருமாளுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்பவும் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோடு இதை கேளுங்க. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஐயனை, சீதை உயிரோட இருக்கா, உங்கள் நினைவோட இருக்கான்னு சொன்னால் மட்டும் போதும்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் எல்லா விவரமும் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன். நானும் நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா விவரத்தையும் சொல்கிறேன். ஆனால் அது உங்களுடைய துக்கத்தை இன்னும் ஜாஸ்தி தான் ஆக்கும். அதை நினச்சா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அனுமனின் ஆத்மார்த்தமான அன்பை ராமன் உணர்ந்தான். இருந்தாலும் சீதையை பற்றிய முழு தகவல் தகவல்களும் தான் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தான். இல்ல வாயுபுத்ரா, ஜானகியோடைய நிலைமை எனக்கு அவசியம் தெரிஞ்சே ஆகணும். என்னை பற்றி கவலைப்படாத. நீ அந்த லங்கையில் அவளை எந்த நிலைமையில பார்த்தியோ அதை எனக்கு அப்படியே சொல்லு. ராமனின் கட்டளையை சிரமேற்றான் அனுமன். தசரத நந்தனா, சொல்றேன் கேளுங்கோ. நம்ம சீத்தை அந்த லங்கையில இருக்கிற அசோகவனத்துல சோகமே வடிவா ஒரு சிம்புசா மரத்து கீழே உட்காந்துட்டு இருந்தா. அவளோட தேகம்தான் அங்க இருக்கே தவிர அவளுடைய நினைவெல்லாம் சதா உங்களை சுத்தி தான் வட்டம் இட்டுன்னு இருக்குது. ஜனகனோட மகள்ற பெருமையும் தசரதனுடைய மருமகள்ற பெருமையும் கட்டி காத்துண்டு இருக்கிற அவ கண்ணிலிருந்து உங்களை நினைச்சு எப்பவும் ஜலம் நிக்காம பெருகிண்டே இருக்கு. அந்த ராவணன் கோரமான ராட்சசிகள் நிறைய பேரை நம்ம சீதா மாதாவுக்கு காவலா வச்சிருக்கான். அவ எல்லாரும் மாதாவை மிரட்டி ராவணனோட விருப்பத்துக்கு எப்படியாவது அவளை பணிய வைக்கணும்னு பார்க்கறா. ஆனா அசாத்திய உறுதியோட இருக்கிற நம்ம சீதைய ஒரு துளி கூட அவளால் அசைக்க முடியல. அப்படி அவளால் எதுவுமே செய்ய முடியலன்றப்போ நான் போயிருந்த அன்னைக்கு அந்த ராவணனே சீதையை பார்க்க நேரில் வந்திருந்தான். அவனால் ஆன மட்டும் சீதையை கெஞ்சி பார்த்தான், கொஞ்சி பார்த்தான், கடைசியில் மிஞ்சியும் பார்த்தான். எதுவுமே மசியலை நம்ம சீதை கிட்ட.
ரொம்ப நிஷ்டூரமாக பேசி ராவணனை அவமானப்படுத்தின நம்ம சீதைய அந்த ராவணன் வாளை உருவிண்டு சொல்றதுக்கே கொல்றதுக்கே வந்துட்டான். உங்களோட அனுகிரகம்தான் அந்த சமயத்துல நம்ம சீதையை காப்பாத்திட்டுன்னு நினைக்கிறேன். அவளை கொல்ல வந்தவன் சட்டுன்னு தன்னுடைய புத்தியை மாத்திண்டு அங்க இருக்கிற ராட்சசிகள் கிட்ட சீதையை எப்படியாவது வழிக்கு கொண்டு வாங்கன்னு மிரட்டிட்டு கோபத்தோட திரும்பி போயிட்டான். உடனே சீதையை கடுமையா ஏசியும் பேசவும் ஆரம்பிச்ச அந்த ராட்சசிகள் எல்லாம் கொஞ்ச நாழியில நன்னா கண் அசந்துட்டா. அப்ப நம்ம சீதை இதுதான் சந்தர்ப்பம்னு தன்னுடைய உயிரை மாய்ச்சிக்க முயற்சி பண்ணான். அந்த நேரத்துல உங்க நாமத்தை நான் சொல்ல ஆரம்பிச்ச உடனே சீதா மாதா திகச்சி போய் தான் செய்ய இருந்த காரியத்தை கைவிட்டுட்டா. யாரு என் ராமனோட பேரை சொல்றது, யாரா இருந்தாலும் நேரா வாங்கோ அப்படின்னு மாதா சொன்ன உடனே இத்தனை நேரமா ஒளிஞ்சிண்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன்னா மெதுவா என்னை நான் வெளிப்படுத்திட்டேன். உங்க தூதன் நான் அப்படின்னு தெரிஞ்சது சீதா மாதா கிட்ட அப்படியே திகச்சு போயிட்டா. நான் என்னை அறிமுகப்படுத்திட்டேன். முதல்ல சீதா மாதா என்னை கொஞ்சமும் நம்பலை. உங்க அடையாளத்தை சொல்லும்படி என்ன கேட்டா. நான் சொன்னதுல சீதா மாதாவுக்கு ஓரளவு நம்பிக்கை வந்ததும் நான் நீங்க கொடுத்த கண்ணாடிய மாதா கிட்ட கொடுத்தேன். அவ்வளவுதான். அதை பார்த்ததும் சீதா மாதா அழுத அழுக இருக்க அப்பப்பா வாய் விட்டே புலம்ப ஆரம்பிச்சிட்டா. ரகுவீரரே, என்னை மறந்துட்டேலா? இல்லை என் மேலே உங்களுக்கு இன்னும் கோபமா? உங்களை பிரிஞ்சு இந்த அசுர பட்டணத்தில் நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு தெரியுமா? என்னை மீட்க நீங்கள் வரமாட்டேலா? நீங்களே கைவிட்டுட்டா என்னை காப்பாத்துறவா யார் இருக்கா அப்படின்னு ஒரே அழ ஆரம்பிச்சிட்டா. உங்க கணையாழிய நீங்களாகவே நினைச்சி கதறி ஆர ஆரம்பிச்சிட்டா. அனுமன் சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே ராமன் துக்கம் தாங்காமல், ஆ சீதே, உனக்காக இந்த நிலைமை, உனக்கா இந்த நிலைமை சீதே என்று கேட்டுக்கொண்டே வேதனையோடு கண்ணீர் பெருக நெஞ்சை பிடித்து கொண்டான் ராமன். உரம் வாய்ந்த ஆணாகவே இருந்தாலும் உள்ளத்தின் திய துயரம் அவன் நிலைமையை ஒட்டுமொத்தமாக பதம் பார்த்தது. ஒரு சராசரி மனிதனாக ராமன் முழுவதும் மாறிப்போயிருந்தான். இதோட இந்த எபிசோடு முடியறது. அடுத்த எபிசோடில் அடுத்த கதையை பார்க்கலாம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை இன்பாக்ஸில் பதிவிடுங்க. மிக்க நன்றி. Malathy Ragavan, Kanchipuram.